ஏய், என்ன இது பாக்ஸ் எடுத்துன்னு வந்து இருக்க? என்ன பாக்ஸ் இது? என்ன லலிதா பாக்ஸ் எடுத்துன்னு வந்து வச்சிருக்க?
இந்த பாக்ஸ் தான்ப்பா வந்து நம்மளுக்கு வந்து சந்தோஷத்தை ஹாப்பி எல்லாத்தையும் வந்து இந்த பாக்ஸ் தான் கொடுக்க போகுது. எது
என்னடி நல்லா ஒரு த்ரீ இதுக்குள்ள ஒரு பாக்ஸ்.
வா அப்பா போலாமா ஸ்ரீவாணிமா? எங்க அப்பா எங்க? இதோ அப்பா உட்காந்துட்டு இருக்கு. ஏ நான் பாப்பா பூ வச்சுக்கினா பாருங்க, நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு?
என்ன வந்துட்டீங்களா? பூ வச்சுக்கினீங்களா? ம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு ஸ்ரீவாணி.
ம்,
எங்க அப்பாவுக்கு முத்தா கொடுங்க.
முத்த குத்துருங்க அப்பாவுக்கு, முத்தம் குத்துருங்க.
அப்பாவுக்கு முத்தா கொடுத்துருங்க.
ஸ்ரீமா அப்பாவுக்கு ஒரு முத்தம்.
அப்பாவுக்கு முத்தா கொடுங்கடி தங்கம்.
என்ன தெரியல டல்லா இருக்கிற, எங்கன்னா இட்டுன்னு போனேன்னு நினைக்கிறேன் பொழுது. நீ அம்மா என்னண்ணா நீ வந்து வெளியே உட்காந்து சோகமா இருக்கிற?
அம்மா எங்கன்னா வெளியே போறீங்களா? வெளியே போறீங்க? ஒன்றும் இல்லை, சும்மாதான். ஏன் ஏன் கேட்குற?
சோகமா உட்காந்துக்கிற, அதுவும் அந்த சைடே பார்த்துட்டு உட்காந்துன்னு இருக்க.
ஒன்றும் இல்லை, மனசு கஷ்டமா இருக்கு உங்களை.
ஆ என்னாச்சு?
என்ன என்ன என்னண்ணா உங்கள் ரெண்டு பேரையும் எங்கேயும் வெளியே கூட்டின்னு போக முடியலையே. சரி, அப்படியே வெளியே கூட்டின்னு போனாலும் இங்கே கிட்ட தான் இது பண்ண முடியுது, வெளியே லாங்கில் எங்கேயும் கூட்டின்னு போக முடியல.
ஆ ஆ
அதுவும் நீங்கள் போனாலும் என்னால் எங்கேயும் வர முடிய மாட்டேங்குது. இதுதான் லலிதா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு.
இப்ப அதுக்குதான் நான் நீ கவலைப்படுறியா? ஏன்னா நான் அதுக்கு கவலைப்படுறேன், நீ அதுக்கெல்லாம் கவலையே பண்ணாத, ஃபீலும் பண்ணாத.
ஏன் லலிதா, அதுக்கு தான் லலிதா கவலைப்பட முடியும்.
அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸும் உள்ள காத்துட்டு இருக்கு. சரி வாங்க, நான் போய் பாப்பா விட்டுட்டு வந்து உங்களை கூட்டிட்டு போறேன்.
சொல்கிற உண்மையாவா?
ஆமாப்பா, நான் பாப்பாவை விட்டுட்டு வரேன் சரிங்களா?
சர்ப்ரைஸ்ன்ற? சரி ஓகே,
பாப்பா விட்டுட்டு வந்து உங்களை தூக்கிட்டு போறேன். அப்ப பாருங்க அது என்னதுன்ட்டு. நம்மளும் இனிமேல் சந்தோஷமா இருக்கலாம்.
சரி ஓகே,
சரி வாங்க, நான் போயிட்டு வரேன்.
சரி ஓகே, போயிட்டா.
2 minutes later.
இப்போ அதுக்கு தானே நீ ஃபீல் பண்ண உட்காந்து. நான் பாப்பா விட்டு வந்துட்டேன்ல, அது என்ன சர்ப்ரைஸ்னு காட்டுறேன். நீங்களே வந்து பாருங்க. நீங்களே வந்து எப்படி சொல்றது, ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க, ரொம்ப சந்தோஷமும் படுவீங்க. நம்ம எங்கே போனாலும் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக போகலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம எங்கே போனாலும் 2 நாளும் தங்கலாம், ஒரு வாரம் தங்கலாம், ஒரு மாதம் கூட தங்கலாம்.
என்ன
வாங்க புட்டுன்னு போய் காட்டுறேன். வாங்க
என்ன லலிதா சர்ப்ரைஸு?
வாங்க காட்டுறேன் சொல்லிட்டா. சரி போகலாமா?
என்ன வா போலாம் வா.
சரி வாங்க, நான் போய் காட்டுறேன் வாங்க. அது என்ன சர்ப்ரைஸ்னா வாங்க காட்டுறேன்.
ம் ம் ஏய், எனக்கு தெரியாம என்ன சர்ப்ரைஸ் நீ வச்சிருக்க?
உங்களுக்கு தெரியாத சர்ப்ரைஸ்ல உங்களுக்கு தெரிஞ்ச சர்ப்ரைஸ் தான். என்ன ஒண்ணு நான் திறந்து காட்டல, அவ்வளவுதான். வாங்க
ஏய், என்ன திடீர்னு என்னென்னவோ ஷாக் கொடுக்குற?
வாங்க உட்காருங்க. இருங்க.
போதும் போதும்.
அது என்ன சர்ப்ரைஸ்ன்ட்டு நான் காட்டுறேன்.
ஏய், என்ன லலிதா பாக்ஸ் எடுத்து வந்து வச்சிருக்க?
இந்த பாக்ஸ் தான்ப்பா வந்து நம்மளுக்கு வந்து சந்தோஷம், ஹாப்பி எல்லாத்தையும் வந்து இந்த பாக்ஸ் தான் கொடுக்க போகுது. எது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்க நான் வாங்கியிருக்கேன்னா Radikal Medequip சிஸ்டத்துலேருந்து வாங்கியிருக்கேன். இது என்ன ப்ராடக்ட்ன்ட்டு நான் வந்து உங்களுக்கு பிரிச்சே காட்டுறேன் பாருங்க. மாமாவும் ஹாப்பி ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஆஃபீஸில் வந்து அது மட்டும் இல்லை, நிறையவும் இருக்கு. எனக்கு வந்து அந்த ஆஃபீஸ்ல இருந்து இதை அனுப்பிச்ச உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அங்க வந்து இன்னும் நிறைய ப்ராடக்ட்டும் இருக்கு, நிறைய வந்து சர்ஜிக்கல் எல்லாமே இருக்கு. எல்லாமே நான் பார்த்தேன் நெட்ல, சூப்பரா இருக்கு. இது வந்து மாமாக்கு இது ஓப்பன் பண்ணி காமிச்சுன்னா மாமாவே ரொம்ப
ஏய், நீ என்னதான் Surprise ஃபர்ஸ்ட் நீ ஓபன் பண்ணி காட்டு.
மாமா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
பார்த்து பார்த்து கத்திரிக்கோல் எடுத்துக்கிறியா? என்ன லலிதா பாக்ஸ் இவ்வளோ பெருசா இருக்கு, கத்திரிக்கோல் எடுத்துக்கா.
பாருங்க நீங்களே அது என்னன்னு.
என்னடி நல்லா த்ரீ இதுக்குள்ள ஒரு பாக்ஸ். என்ன லலிதா சஸ்பென்ஸ் மேல சஸ்பென்ஸ் கொடுக்குற?
இருங்க, நீங்களும் பார்க்கணும்ல.
ஏய், என்னது இது லலிதா? என்னது லலிதா இது?
இங்க பாருங்க.
ஏய்,
ஹாப்பியா?
ஏ ஹாப்பியா இருக்கு.
சந்தோஷமா?
என்னது இது? எப்போ வாங்குன?
இது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி. நார்மலா வந்து அடிபட்டாலும் வந்து சேர் நம்ம யூஸ் பண்றோம். சேர்ல உட்காந்து லெட்டின் டாய்லெட்ல போய் உட்காரோம். இது அந்த மாதிரி இல்லை. இங்க வந்து உட்கார வச்சிட்டோம்னா பாத்தீங்கன்னா, இப்ப நான் எங்கன்னா வெளியே கூட்டிட்டு போனா மாமாவை தூக்கி அழுக்க மாமாவை தூக்கி அழகா இங்க உட்கார வச்சிட்டோம்னா இங்க தண்ணி ஊத்தி விட்டுட்டா இங்க வந்து கிளீன் பண்ணிக்கலாம் நம்ம.
இதோ இருக்கு.
இங்க பாருங்க, இது ஓப்பனு. இந்த ஓப்பன்ல ஃபுல்லாவே வெளியே வந்துடும். இந்த ஓப்பன்ல ஃபுல்லாவே வெளியே வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்ட்டு நான் வாங்கியிருக்கேன். நீங்களும் நிறைய பேர் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இது இல்லாத உங்களுக்கும் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், நீங்க மறக்காம பாருங்க. அப்படி உங்களுக்கு இல்லையா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நான் கமெண்ட் பாக்ஸ்லயும் உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்றேன். இவங்களுடைய நம்பரும் போடுறேன், இவங்களை கான்டாக்ட் பண்ற நம்பரும் நான் போடுறேன், அதையும் பாத்துக்கங்க. இது பாத்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லாவே நம்மளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட், ஹைட்டுக்கும் இருக்கு, கம்மிக்கும் இருக்கு, வெயிட்டும் நல்லா இருக்கு. இப்போ மாமா வந்து பாத்தீங்கன்னா 40 கிலோ இருந்தா கூட அந்த வெயிட் இது ஃபுல்லா தாங்கும். என்னோட வெயிட்டு கூட தாங்கும்.
இது வந்து
உட்காந்து கூட பார்க்கலாம், இருங்க. இங்க பாருங்க, என்னோட வெயிட்டும் இது தாங்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது எனக்கு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா மாமாக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்ட்டு நான் வாங்கினேன். உட்காந்து சட்டுன்னு எழுந்துக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நான் எனக்கு அர்ஜென்ட்டுக்கு இப்போ மாமா எங்கேயாச்சும் கூட்டின்னு போனேன்னா என்னால எதுவுமே பண்ண முடியல.
ஏய் இல்ல,
அந்த இடத்துல மாமாவுக்கு மோஷன் வந்துடுது, அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கும், அழையே வந்துடும் எனக்கு. இது நான் யூஸ் பண்ணா கூட இது மாமாவுக்கு யூஸ் பண்ணா கூட இதை என்ன பண்ணுவேன்னா எடுத்துட்டு போயிட்டு நம்ம எங்கேயாச்சும் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கா அந்த மாதிரி இடத்துல எங்கேயாச்சும் இல்லை அவுட் சைடு எங்கேனாச்சும் இருக்கா அந்த இடத்துக்கு எடுத்துன்னு போயிட்டு உட்கார வச்சு இதை க்ளீன் பண்ணிக்கலாம். அனாவசியமா நம்ம எங்கேயும் இது யூஸ் பண்ணணும்னு தேவையில்ல. ஆனால் பாருங்க, இங்க பாருங்க, இதுக்கு புடியும் இருக்கு, இப்படியும் பிடிச்சிக்கலாம். எனக்கு வந்து இந்த கம்பெனிலேருந்து இந்த ப்ராடக்ட் கொடுத்தது எனக்கு உண்மையாலே
இது சைட்ல பாரு லலிதா, என்ன இருக்கு?
அட்ஜஸ்ட்மெண்ட்டுப்பா. இது ஃபுல்லாகவே அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்கு.
அப்படியா?
உங்களுக்கு வேணா மறக்காம எங்களோட வீடியோல சேனல், எங்க சேனல்ல இந்த நம்பர் இருக்கும், நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷம், அந்த கம்பெனிலேருந்து எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப அது மட்டும் இல்லை, அந்த கம்பெனி வந்து நிறைய இருக்கு. அந்த வீல் சேரு, ஸ்டிக்கு, வாக்கிங் ஸ்டிக்கு எல்லாமே இருக்கு. எங்களால் முடிஞ்சது வந்து இது வந்து வாங்கிக்கிறோம். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 8000த்துலேருந்து 10,000 வரைக்கும் இருக்கு. நாங்கள் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட்டு வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து வீல் சேர் தான் வாங்கினோம். வீல் சேர் வந்து கொஞ்சம் வந்து அதிக ரேட்டுக்கு வாங்கினோம். ஏன்னா வந்து வீல் சேர்ல வந்து மாமா கூட பட்டன் அழுத்தி போகலாம். அந்த மாதிரி வந்து நம்ம ஆர்டர் கொடுத்தா கூட அவங்க செய்கிற ஒரு இதுவில் இருக்காங்க. ஃபுல்லாக வந்து மெடிக்கல் தான் அவங்க. எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. மறக்காம உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கும் இது வேணும்னா என்னோட வீடியோல அவங்க நம்பர் போடுறேன், மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கங்க. லொக்கேஷனும் போடுறேன், அதையும் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்களுக்கு எப்படிப்பா?
எனக்கு அப்படியே அந்த ஷாக்ல இருந்து வெளியே வரல. இல்ல இல்ல, இது எனக்கு புதுசா இருக்கு. நான் இது வரைக்கும் வீட்டுல நான் தான் சர்ப்ரைஸ் பண்ணுவேன்.
இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா இது தண்ணி, இந்த சைடு வந்து தண்ணி, இந்த சைடு வந்து தண்ணி.
இது வந்து ஃபுல்லா இருக்கான்ட்டு இது பார்ப்பாங்க லலிதா. இது இது ஃபுல்லாகிடுச்சா இருக்குன்ட்டு, இது வந்து ஃபுல்லாகிடுச்சா இல்லைன்ட்டு எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கு.
என்னப்பா? ஆமா, அது இருக்கு பாருங்க. வாட்டர் இதுலயே இருக்கு நம்மளுக்கு. அதுல புக் இருக்கா, அந்த புக்லயே வந்து டீடைல் எல்லாமே இருக்கு.
இந்த புக்கில் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே போட்டு வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த புக்லயே இருக்கு எல்லாமே. இந்த புக்லயே இருக்கு எல்லாமே.
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. செகண்டு கூட இருக்குன்னு நினைக்கிறேன் லலிதா. லலிதா இது தூக்குற மாதிரி கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கு. மேலுக்கு தூக்குற மாதிரி கூட.
கயிட்டுற மாதிரி, மேலே கயிட்டுற மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு. இது நான் தான் வந்து ரெடிக்கல்.
நிறைய இருக்கு இதுல பாருங்க, இதுல பாருங்க நிறைய இருக்கு. நீங்களும் மறக்காம நாங்க நம்பர் போறோம், கான்டாக்ட் பண்ணிக்கங்க, வாங்கிக்கோங்க.
இந்த கம்பெனி பேர் என்னன்னா Radikal Medequip Systems வந்து வாங்கியிருக்கோங்க, வாங்கியிருக்கா லலிதா.
எங்களுக்கும் ரொம்ப
அந்த கம்பெனியை நான் பார்த்தேன், இப்போதான் பார்த்தேன். பார்த்துட்ட பிறகு அதில் என்னன்னா சர்ஜிக்கல் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு எல்லாமே இருக்கு போல, எல்லாமே இருக்கு.
உடனே மாமா நெட்ல போட்டு பாத்துட்டாங்க.
இப்போ முடியாதவங்களுக்கு வந்து அவங்க இந்த நீங்க என்ன இது பெனிஃபிட் நீங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த கம்பெனியில் வந்து ப்ராடக்ட் மட்டும் இவ்வளோ ஸ்ட்ராங்கு, இவ்வளோ குவாலிட்டி, இது மட்டும் பார்த்தா போதாது. அவங்களுக்குள்ள நல்ல ஒரு கைட்னஸ் இருக்கு. அவங்க இதை அமுச்சு விட்டாங்கன்னா அவங்க வந்து எப்படி ஒர்க் ஆகுது, உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை எல்லாமே டீட்டெயில் கேட்டுன்னு தான் உங்களுக்கு அனுப்புவாங்க. நீங்க மறக்காம வந்து உங்க வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க, முடியாத பசங்க எல்லாம் இருப்பாங்க, முடியாத வயசானவங்க எல்லாம் இருப்பாங்க, அப்புறம் என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, என்ன மாதிரி இல்லாதெல்லாம்
எனக்கு ரொம்ப சந்தோஷம் இது வந்ததுல.
அது வந்து உங்களுக்கு ஓகே. என்ன பிரச்சனை இதுல, என்ன உங்களுக்கு பெனிஃபிட்னா வந்து உங்களுக்கு காசு வேற அவங்க கம்மி பண்ணி உங்களுக்கு அனுப்புவாங்க. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கு. மறக்காம நீங்க வந்து வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல அவங்க அட்ரஸ், லொக்கேஷனு, அவங்களுடைய ஃபோன் நம்பரு எல்லாமே போடுறேன். நீங்க மறக்காம கால் பண்ணி உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கங்க. கண்டிப்பா உங்க வீட்டு தேடி வரும். அவங்களோட இன்சார்ஜ் பேர் வந்து அவர் காடி, அவர் தான் மேனேஜ்மெண்ட்டு, அவர் தான் எல்லாமே பண்றது. எங்களுக்கு அமுச்சு விட்ட ஒரு பேர் வந்து காடி. அவரு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். ரொம்ப நல்லா இருக்கு ப்ராடக்ட்டு, சூப்பரா இருக்கு,
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிரதர். அது பார்சலோட வந்து ஓபன் பண்ணி பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
மாமா கிட்ட சொன்ன உடனே உடனே நெட்ல போட்டு பார்த்துட்டாரு. அங்க என்னென்ன இருக்கு என்னென்ன இல்லைன்ட்டு வருங்க பாருங்க.
நீங்க வேணா பாருங்க, அது
மொபைல் வச்சுட்டு போட்டு பார்த்துட்டே இருக்காங்க கீழே வச்சுட்டு. ரொம்ப நன்றி பிரதர் உங்களுக்கு.
ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு லலிதா. Thanks Lalitha. ஏன்னா வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து கிஃப்ட் பண்றதுன்னா சொக்கா, பேண்ட்டு, டிஷர்ட்டு, இல்லை கோல்டு ரிங்கு, ஃபோனு, இதுதான் கிஃப்ட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற பொருள் வந்து யூஸ் கொடுத்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இது எனக்கு மட்டும் யூஸ் இல்லை, நான் இனிமேல் எங்கே வெளியே போனாலும் பிரச்சனையே இருக்காது.
ஜாலியா இருக்கு.
ஏன்னா வந்து ஏன் லலிதா வந்து இவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்கிறான்னா, வெளியே எங்கன்னா இப்போ காரில் எங்கன்னா போனேன்னு வச்சுங்களேன், நான் சாப்பிடவே மாட்டேன். ஏன்னா வந்து டாய்லெட் வரும், வேணாம் லலிதா நீங்க சாப்பிடுங்க அப்ப நான் உண்மையா சொல்றேன். காலையில வந்து 8 மணிக்கு எங்கன்னா வெளியே போயிட்டு கார்ல எங்கன்னா போனோம்னா போயிட்டு 5 மணிக்கு ரிட்டர்ன் வந்தா கூட நான் சாப்பிடவே மாட்டேன். அதுதான் அதனாலதான் முக்கியமா வாங்கினதே காரணம். ஏன்னா இனிமேல் நான் எங்க போனாலும்
இனிமேல் பிரச்சனை இருக்காது, எங்கனாலும் வர மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்கல்ல, வருவேன்னு சொல்லுவீங்கல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா இது ஓபன் பண்ணியும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல வந்து ஒரு ஸ்மெல்லோ எதுவுமே கூட வராது. ஏன்னா பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே லாக்காக தான் இருக்கு. நம்ம எங்கன்னா போகணும் எடுத்துட்டு போனோம்னா கூட எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம எங்கன்னா டாய்லெட்னா கூட அங்கே போய் ரெஸ்ட் ரூம்ல போய் நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். எதுவுமே பிரச்சனையே இல்லை. எமர்ஜென்சிக்கு வயசானவங்களுக்கு, அப்புறம் இந்த எங்க மாமா இப்படி இருக்காருன்ட்டு நான் இது வாங்கியிருக்கேன். நிறைய பேர் இந்த மாதிரி இருப்பீங்க, முடியாதையும் இருப்பீங்க. ஏன்னா காலு கீழே வந்து கால் அடிபட்டவங்களும் இருப்பீங்க. அவங்க வீட்டுல வந்து ரொம்ப கேர் பண்ணிக்குவாங்க. ஐயோ நம்ம அம்மாக்கு இப்படியாச்சு, நம்ம அண்ணனுக்கு இப்படியாச்சு, நம்ம ஹஸ்பண்டுக்கு இப்படியாச்சு.
ஏன்னா பெட்ல இருந்து பக்கத்துல இப்படி உட்கார வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ல.
ஏன்னா நீங்க கூட்டிட்டு போயிட்டு எப்படியோ கீழே எதனாச்சும் ஒரு பேஷன் வச்சோ இல்ல ஒரு பிளைட் வச்சோ எதனாச்சும் இந்த அடுத்தது பார்த்து பார்த்தா அவங்களுக்கே எக்ஸசைஸ் மாதிரி இது மேல அழகா அவங்களே உட்கார சொல்லலாம். கீழே உட்கார சொல்லி ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டு போட்டா இது எனக்கு கழுவுறதுல ரொம்ப சந்தோஷம். எங்க மாமா இதை உட்காந்து லெட்டின்னு போயிட்டு கழுவுறதுல எனக்கு சந்தோஷம், எனக்கு ஹாப்பி. அது ஏன்னா ரொம்ப சந்தோஷம் என்னன்னா என் கூட வராங்களா, அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பி. அவ்வளவுதான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு லலிதா கொடுத்த சர்ப்ரைஸ் வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ரொம்ப thanks Lalitha, I love you so much.
I do love you. இது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு, உங்களுக்கும் இது தேவைப்படும் நினைக்கிறேன். தேவைப்பட்டா மறக்காம வந்து எங்க வீடியோல போடுறோம், மறக்காம அவங்கள கான்டாக்ட் பண்ணிங்க. அவங்களோட லொகேஷனும் போடுறோம், அதுவும் கான்டாக்ட் பண்ணுங்க. இது எங்கேயோ இல்லை, சென்னையில தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசா யாருன்னா பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து மாமா கிட்ட வந்து அந்த பிரதர் நேம் சொன்னாங்க. அந்த பிரதர் வந்து காடி பிரதருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து அவங்க தான் வந்து இந்த ஹைட்டுக்கு இது உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. அவங்க எங்களை நேர்லயே பார்க்கல, வீடியோல ஒண்டி தான் பார்த்துருக்காங்க. மாமா வந்து எந்த அளவுக்கு நிக்கிறாங்க உட்காராங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து எங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி பிரதர், உங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ரொம்ப நன்றி பிரதர்.